Black colour தான்.
மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புது ஸ்பாட் வந்தோம். பாருங்கள், ஸ்பாட்டு தரமாக இருக்குது.
எங்கே இங்கே தான் மீன் பிடிக்க போறியா?
வரேன். இல்லை, புது ஸ்பாட் ஏரி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குது. நான் இங்கே பாருங்கள், 7 மலைகள்லாம் கடந்து இந்த விரால் மீன் பிடிக்க போகிறோம். எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோம் பாருங்கள். போயிட்டு இன்றைக்கி வேட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ ரெண்டில் காட்டுறேன். இடம் கொஞ்சம் டேப்பராக இருக்குது. அம்மா பார்த்து பார்த்து போங்க. இடம் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. இதுதான் ஸ்பாட்டு பார்த்துங்க. இதில் தான் அடிக்க போகிறோம். கீழே பார்த்து பார்த்து.
நான் பார்த்து போகிறேன், நீ வா பார்த்து. ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில்
மலை இடுக்கில் போகிறோம். ஒரு வழியாக ஸ்பாட் வந்து அடிச்சாச்சு. தரமாக இருக்கும்போது.
வந்து நான் ஒரு புது ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்தோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருட்டாக இருந்தது, கேமரா தெரியல கிளியராக. ஒரு மீன் போட்டேன், நல்லா 1 கிலோ சைஸ் இருக்கும். அடுத்து கேஸ்டிங் பண்ணலாம் வாங்க. கேமரா கொஞ்சம் ஷேக்கியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னென்னா நம்மக்கிட்ட நல்ல கேமரா இல்லை, நம்ம பிரதர் இன்னும் வரல, அவர் கேமரா நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மீன் வச்சதுனால சிக்குது. பார்த்தாலே தெரியும் அங்கங்கே அடிச்சுட்டு தான் இருக்குது. ஆனால் நமக்கு கிளியராக விசிபிளாக இல்லை, அதான் பிரச்சனை. ரொம்ப நேரமாக ஒரு மீன் அடிச்சுட்டே இருக்குது. அதை தட்டி பார்ப்போம் எடுக்குதான்.
ட்ரே ட்ரே எடுத்துன்னு வந்துரு, ட்ரே எடுத்துன்னு வந்துரு. இல்லை இப்படி உள்ளே அடிக்கலாம், இங்கேயே அடிக்குது. ஸ்ட்ரைக் கைஸ், நல்ல சைஸ் பாருங்கள். நம்ம அடிச்சிருக்க ஃப்ராக் பாருங்கள், Black colour தான். ஏன் நான் வந்து Black colour போட சொல்கிறேன்னா, எல்லா கலரும் ரிசல்ட் ஆகும். நம்மளும் அடிச்சிருக்கோம் ஆல்ரெடி. ஆரஞ்சும் அடிச்சிருக்கேன், எல்லோ அடிச்சிருக்கேன், க்ரீன் அடிச்சிருக்கேன். Black வந்து பார்த்திங்கன்னா லோ லைட்லேயும் விசிபிளாக இருக்குமா மீனுக்கு. பிளாக்கு க்ரீன் ப்ளூலாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே லோ லைட்டில் விசிபிளாக இருக்கும். அதனால் வந்து நல்லா ரிசல்ட் ஆகும். அதனால் வந்து நீங்கள் பிளாக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா, கம்மி ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். 150 ரூபா ஃப்ராக் நீங்கள் வாங்குறத வாட்டியும் 500 ரூபா கொடுத்து நீங்கள் ஹேண்ட்மேட் ஃப்ராக் வாங்கும்போது உங்களுக்கு தான் லாஸ் ஆகும். நீங்கள் ஒரே கலராக வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் ஆகும். பிளாக் வந்து எல்லாத்துலேயும் ரிசல்ட் ஆகும். நான் அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், அடித்ததுனால தான் சொல்கிறேன். நம்ம ரிவ்யூ பண்ணுறோன்றதுக்காக நீங்கள் பச்சை வாங்க மஞ்சள் வாங்கன்னு சொல்ல முடியாது. எது ரிசல்ட் ஆகுமோ, நான் 3 வருஷமாக மீன் பிடிச்சிட்ருக்கேன். எனக்கு வந்து மோஸ்ட் ரிசல்ட் ஃப்ராக்னா இப்போ கருப்பு தான். ஆர்கஸ்ன்னு சொல்லிட்டு 180 ருபீஸ். எவ்வளோ ரிசல்ட் ஆகும் தெரியுமா அது? ஏன்னா அதுக்கு ஈடு எதுவுமே கிடையாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், எல்லா ஃப்ராகும் வாங்கி வேஸ்ட்டு பண்ணாதீங்க. என்னாச்சு, எதுலேயே மாட்டி விட்டுச்சு.
பிளேயர் போடு.
இதோ மனவாயில் மாட்டின்னு.
அவன் உள்ளே இறங்கணும்னா பொழகலாம் மீன்.
ரொம்ப நேரமாக ஆட்டம் காட்டிச்சு, ரொம்ப ஆட்டம் காட்டிச்சு கேப்டன்.
ஐயோ ஐயோ ஐயோ, கேப்டன் கேப்டன், இப்படி இப்படி
மொரட்டுத்தனமாக வெறியா அடிக்கிறானுங்க கையிலேயே. பள்ளம்லாம் இல்லை. இதோ தான் கரை தானே, வா கேப்டன். சின்னது தான், சின்னது இது. நான் தான் பார்த்துட்டேன் அது எகிரும் போது. ஆமாம்,
போடு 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 போடு. எப்படி கால்கிட்ட வந்து அடிச்சுது பார்த்தீங்களா? முதல்ல பக்கத்தில் இந்த கால்கிட்ட வந்து இங்கே அடிச்சுது. தூக்கி போடு. அதான் சொன்னல கவி, பாத்தியா? பக்கத்துலலாம் வந்து அடிக்கும்.
கவி, இந்த கிராஸில் போடு. கவி, இங்கே பாரு, இந்த கிராஸில் போடு. ஏய், பக்கத்தில் போடுறா. ஆ, அவ்வளோதான். சீனியர், கீழே கீழே இறக்கி விடுங்க சீனியர். சீனியர் போடு, சீனியர் போடு சீனியர்.
கண்ணு தாண்டா விளாண்டு.
இருங்க சீனியர், ஒரே நிமிஷம் இருங்க. இது கையில் தூக்கி காட்டுங்க. ஆட்டோமேட்டிக்காக அண்ணு ஆயிடுச்சு. ஒரு ஆவரேஜ் சைஸ் தான், ஒரு 1/4 கிலோ இருக்கும். சீனியர், கிரிப்பர் போடுங்க, ஓட்டுற போது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.